அடிசியா நிறுவனத்தின் புதிய ஈகோவேலி மனைப்பிரிவுகள் விற்பனை துவக்க விழா நடைபெற்றது துவக்க விழா சலுகையாக இலவசமாக பத்திரப்பதிவு செய்யப்படுவதாக நிர்வாக இயக்குனர் மணிகண்டன் தெரிவித்தார் கோவை துடியலூர் அருகே அடிசியா நிறுவனத்தின் சார்பாக ஈகோ வேலி மனைப்பிரிவுகளின் விற்பனையை அடிசியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மணிகண்டன் துவக்கி வைத்தார் ரியல் எஸ்டேட் துறையில் குறைந்த காலத்தில் வாடிக்கையாளர்களின் அனுமதிப்பை பெற்ற நிறுவனமான கோவையைச் சேர்ந்த அடிசியா நிறுவனம் தொடர்ந்து தனது புதிய மனைப்பிரிவுகள் விற்பனை திட்டத்தை துவங்கி வருகிறது இதன் தொடர்ச்சியாக கோவை துடியலூர் அருகே உள்ள பனிமடை பகுதியில் ஈகோ வேலி என்னும் புதிய மனைப்பிரிவுகள் விற்பனை திட்டம் துவங்கப்பட்டுள்ளது சுமார் நூற்றி நாற்பத்தி ஒன்பது வீட்டுமனைகள் அனைத்து வசதிகளுடன் துவங்கப்பட்டுள்ள ஈகோ வேலி வீட்டுமனை விற்பனையை அடிசியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் மணிகண்டன் துவக்கி வைத்தார் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் ஈகோ வேலி மனைப்பிரிவு என்பது சுற்றுச்சூழல் சார்ந்த மேம்பாடு மற்றும் பாதுகாப்பை மனதில் கொண்டு உருவாக்கப்பட்ட மனைப்பிரிவு என தெரிவித்த இப்பிரிவில் மனை வாங்குபவர்களுக்கு சாலைகள் மின்சாரம் குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளுடன் பொழுதுபோக்கு அம்சங்களுக்காக பூங்காக்கள் விளையாட்டு மைதானங்கள் போன்றவையும் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் யூகோ வேலி துவக்க விழாவை முன்னிட்டு முதல் ஒரு வாரத்திற்கு மனைகள் வாங்குவோருக்கு பத்திரப்பதிவு இலவசமாக செய்து கொடுப்பதாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது மாலை மதிய வணக்கங்கள் இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் நண்பர்கள் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் இங்கே இந்த இன்று அடிசியாவோட ஒரு முக்கியமான நாள் அடிசியா இன்னைக்கு வந்து ஒரு ஆஃப்டர் பிராண்ட் அம்பாசர் லான்ச் லான்ச் வீக் உங்களோட பெரிய ஆதரவும் உங்களோட இதுக்கும் ரொம்ப நன்றி ஏன்னா அதை கொண்டு போய் இன்னைக்கு எல்லா இடத்தையும் சேர்த்திருக்கீங்க இதுக்கு ஒரு பெரிய ஓவர் வால்விங் ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு அது ஒரு சப்போர்ட் இல்லாம இது நடந்திருக்காது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதை ஒற்றி இந்த வாரத்தில் வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எக்கோ ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணிருக்கோம் எக்கோ வேலி வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ப்ராஜெக்ட் அடிசியாவோட லேண்ட்மார்க்ல ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட் ஒரு இயற்கையை ஒட்டி ஒரு ப்ராஜெக்ட் போகணும் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தோம் அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது அந்த லேண்ட் பார்ஸில் பார்த்துட்டு இந்த லேண்டை ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி செலக்ட் பண்ணியிருந்தோம் இந்த ஆறு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஹாக்கா அப்ரூவல் டிடிசிபி அப்ரூவல் லோக்கல் பஞ்சாயத்து அப்ரூவல் ரேர் அப்ரூவல் எல்லாத்தையும் ஒரு ஆறே மாதத்தில் வாங்கி இந்த ப்ராஜெக்ட் டெவலப் பண்ணி ஒரு சிக்ஸ்டி டே ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் கஸ்டமருக்கு இந்த டெலிவரி கொடுத்துருக்கோம் நீங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு ஃபைனஸ்டான குவாலிட்டி அம்யூனிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கோம் ஸோ இந்த ஃபியூச்சர்ஸை வந்து இந்த ஏரியா இன்றைக்கி இதுக்கு ரொம்ப நியர்பையாக தொழிலூர் இருக்குது பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்கானமிக்கல் பிரைஸிங்கில் கொடுத்துட்ருக்கோம் ஸோ இடபிள்யூஎஸ் பிளாட்ஸ் இருக்குது நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி தான் இடபிள்யூஎஸ் பிளாட்ஸ்க்கு வந்து நம்ம எப்பவுமே ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அந்த மக்களுக்கு ரொம்ப தனியான ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம் இந்த ஹில் வியூ பார்த்துருப்பீங்க ஒரு நேச்சுரல் வியூவில் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துட்டுருக்கோம் ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த எடுத்துகிட்டு போய் மக்களுக்கு ரீச் பண்ணுங்கள் இது மக்களுக்கு ரொம்ப ரைட்டான ப்ரைஸிங் ஒன் வீக் ஆஃபர் இருக்கு என்னென்னு கேட்டீங்கன்னா ஒன் வீக்கில் ரெஜிஸ்டர் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வேவர் பண்ணி கொடுக்குறோம் சோ இந்த ஆஃபரை வந்து மக்கள் எல்லாம் யூஸ் பண்ணணும் சோ எல்லாரும் மக்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் ரீச் பண்ணி ரொம்ப சந்தோஷமா தரணும் ரொம்ப ஒர்க் பண்ணிருக்கோம் இந்த ப்ராஜெக்டுக்கு ரொம்ப டீடைலிங்கா ஒர்க் பண்ணிருக்கோம் சோ ரொம்ப நன்றி சார் மொத்தம் இந்த ப்ராஜெக்ட் வந்து எயிட் ஏக்கர்ஸ் சார் டூ சென்ஸ்ல இருந்து ஃபைவ் அண்ட் ஹாஃப் சென்ஸ் வரைக்கும் இந்த ப்ராஜெக்ட்ல வேரி பண்ணி கொடுத்துருக்கோம் சொன்னாங்க சார் மொத்தம் இது அரௌண்ட் ஒன் ஹண்ட்ரட் எயிட்டி சைட்ஸ் பக்கம் வரும் சார் உங்களுக்கு

இந்த மாதிரி ஏரியா போகணும் ரொம்ப ரிஸ்க் இருக்கு சார் அப்ரூவல் வாங்குறது ரொம்ப பெரிய கஷ்டம் சார் ஏன்னா ஃபாரஸ்ட் என்ஓசி மைன்ஸ் என்ஓசி அக்ரி என்ஓசி அப்புறம் ஜேடி அக்ரி அந்த மாதிரி நிறைய ஆர்டிஓ என்ஓசி இந்த மாதிரி பல என்ஓசிஸ் வாங்கணும் இதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கு சார் பட் அடிஷனா வந்து இந்த லீகல் எக்ஸ்பர்டைஸும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறனால இந்த சாச்சு நார்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அதை ரொம்ப பர்ஃபெக்டா மக்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக கொடுத்துருக்கோம் சார் இந்த சேஃப்டி இல்லாம வாங்கினா தான் சார் பிரச்சனை இன்னைக்கு வேணா கவர்மெண்ட் அப்ரூவல் இல்லாம பண்ணும்போது பிரச்சனை இருக்கு சார் நம்ம இந்த எல்லா சாச்சுவரியும் நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம் சோ அதனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை சார் கஸ்டமர்ஸ்க்கு அதே மாதிரி இது அவுட்டர் கிடையாது சார் நம்ம ஹில்ஸ்ல இருந்து ஆஸ் பர் ரூல்ஸ் விட வேண்டியது இருக்கு சார் நம்மளை தானி ஒரு பத்து பூமி இருக்கு அதுக்கப்புறம் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க சார் நம்ம இயற்கைன்னு சொல்றது என்னன்னு கேட்டிங்கன்னா சுத்தி இருக்கவங்க விவசாயம் பண்றாங்க சார் அந்த இயற்கையான காற்று இன்னைக்கு ரொம்ப முக்கியம் இன்னைக்கு வந்து சிட்டி வந்து ரொம்ப பொல்யூஷன் இங்க இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் டைம்ல நீங்கள் திடீரூர் போக முடியும் நீங்க எல்லாம் வந்து டிராவல் பண்ணி தான் வந்திருக்கீங்க ஜஸ்ட் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தொழிலூர் சார் நமக்கு திரூர் இன்னைக்கு ஒரு பிரஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஆயிடுச்சு அந்த ஏரியாவில் வாங்க முடியாத மக்கள் இன்னைக்கு ஒரு ஆஃப் த பிரைஸ்ல இங்கே வாங்க முடியும் அதனால் மட்டும் தான் இதை வந்து ரொம்ப ஈஸி ட்ரைவ் ஒரு நேச்சுரல் ட்ரைவ்ல குடுக்குறோம் நீங்க பாத்துருப்பீங்க சோ பக்கம் ரைட் சைடு தொண்ணு தென்னந்தோப்பு இருக்கு லெஃப்ட்லயே இருக்கு இன்னைக்கு இயற்கை ரொம்ப முக்கியம் சார் இன்னைக்கு மாசு கட்டுப்பாடு இன்னைக்கு ரொம்ப ஐடியா இருக்கு நம்ம வழி பொல்யூஷன்ஸ் வெஹிக்கல் ஜாஸ்தியா இருக்குனால அதனால இந்த மாதிரி ஏரியா வாங்கும் போது ஒரு பொல்யூஷன் ஃப்ரீயா நமக்கு இருக்கும் சார் நமக்கு என்ஆர்ஐ கஸ்டமர் நிறைய புக் பண்ணிட்டு இருக்காங்க சார் நாங்களே இந்த ஏரியா சார் என்ஆர்ஐ எப்பவுமே இன்வெஸ்ட்மென்ட் இருக்க ஏரியால வாங்குவாங்க சார் காலப்பட்டி மாதிரி ஏரியால வாங்கும் போது ஆச்சரியமா இருக்கும் பட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது பிளாட் முப்பத்தஞ்சு பிளாட் புக் ஆயிருக்கு சார் இந்த ஒரு வீக்ல அதுல என்ஆர்ஐ வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் புக் பண்ணிருக்காங்க சார் அது உண்மையாலுமே எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு வரவேற்க தகுப்பூரிய இருக்கு அதுவும் பாத்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இருக்க பீப்பிள் வெயிலா ஜாஸ்தியா புக் பண்ணிருக்காங்க ஏன்னா சிங்கப்பூர் ஒரு கிளீன் சிட்டி அந்த மாதிரி ஏரியா நாங்க என்ஆர்ஐஆட் சண்ட் பண்ணும்போது அங்கே நிறைய வாங்கிட்டு இருக்காங்க சார் சோ என்ஆர் வரவேற்பு ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் லெவல்ல ரொம்ப நல்லா இருக்கு சார் அடிசியா எப்பவுமே அந்த அடிசியா ஒன்னு ஆப் வச்சிருக்கோம் அந்த ஆப் வந்து என்ஆர்ஐக்கோசரம் தான் நான் போட்டோம் அப்புறம் லோக்கல் மக்களுக்கு ரொம்ப நல்லா பண்ணியாச்சு இப்போ ஆப் வந்து கொஞ்சம் ஜெனரேஷன்ல இருக்கு திருப்பி டுவெண்டி போர்த்து வந்து லைவ் பண்றேன் சார் ஒரு ஆறு நாள் அந்த ரீபே பண்றேன் சார் ஏன்னா அடிசியால வாங்கின பிளாட்டை அடிசியால ரீசெல்லிங் பண்ணிக்கலாம் சார் அது வந்து இப்போ எக்ஸாம்பிள் நீங்க ஒரு பிளாட் ஓனரா இருக்கீங்க அதை வாங்கிட்டீங்க இன்னைக்கு ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்ரிசியேஷன் ஆயிடுச்சு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்க வைக்க விற்கணும்னு நினைக்கும் போது அதுலேயே நீங்க ரீசெல்லர்னு ஒரு கேட்டகரி உள்ள போன போது அது இருக்கிற அரைச்சி ஒரு கஸ்டமரை வாங்கிக்கலாம் சார் ஸோ ஜீரோ ப்ரோக்கரேஜ் சார் யார்கிட்டையும் நீங்க தேடி போய் விற்க வேண்டியதில்லை அடிசியாவே ஃப்ரீயா நாங்க பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணிட்டோம் நீங்க போன் பண்ணி விற்க வேண்டிய அவசியம் இல்லை நீங்க உங்களோட போஸ்டிங்க போட்டால் கஸ்டமரே அதை வாங்கிக்கிறவங்க உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க சார் அப்ரூவ் மட்டும் நாங்கள் பண்ணுவோம் சோ இதுக்கு வந்து எந்த விதமான சார்ஜஸும் கிடையாது ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே ரொம்ப பெருசா இருக்கு சார் அடிஷியோட டோட்டல் சேல ஒரு பர் ஸ்டாட்டஸ்டிக்ஸ் எயிட் பாயிண்ட் டு நைன் பெர்சென்ட் என்ஆர்ஐ சேல்ஸ் இருக்கு சார் கான்ட்ரிபியூஷன் இதை பிப்டின் டு டுவெண்ட்டி எடுத்துகிட்டு எடுத்துட்டு துபாய் ஆஃபீஸ் போட்டிருக்கோம் இனி என்ஆர்ஏ நாங்கள் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுவோம் ஏன்னா ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்றோம்னா என்ஆர்ஐ ப்ளேஸ் அ கிரேட் கான்ட்ரிபியூஷன் சார் சோ அவங்களுக்கு எப்பவுமே ஒரு ஆஃபர் கொடுத்து அவங்களுக்கு பெஸ்ட்டா பண்ணி கொடுக்கற எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கோம் சார் நாங்க

ரைட் பிரைசிங் ரைட் லொக்கேஷன் ரைட் அம்யூனிட்டிஸ் இதெல்லாம் சேர்ந்து கரெக்டான விலையில கொடுக்கறது அடிசியாவோட ஸ்பெஷாலிட்டி தட்ஸ் வை தி ஸ்டாண்ட் அவுட் ஆஸ் அ யூனிக் ரியல் எஸ்டேட் ப்ரோமோட்டர் சார் ஒரு மனை வந்து எவ்வளவு சென்ட் வருது சார் அதாவது இடபிள்யூஎஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்ட் சார் மேக்ஸிமம் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சார் இது தேவையான எல்லாருக்கும் ஒரு ஆறு கமர்ஷியல் பிளாட்டும் கொடுத்துருக்கோம் ரோட் ஃபேஸிங்ல ஸோ கஸ்டமருக்கு எல்லா ஃபேஸிங்கும் கொடுத்துட்டு இருக்கோம் சார் நாங்கள் தேங்க்யூ தேங்க்யூ சார் இன்னைக்கு வந்து ஊடகவியல் நம்பர் அனைவருக்கும் நன்றி இது போல உங்களோட ஆதரவும் என்னைக்குமே தேவை அடுத்த வாரம் ப்ராஜெக்ட் லான்ச் வச்சிருக்கோம் கண்டிப்பா வாங்க இன்வைட் பண்றோம் உங்க சப்போர்ட் இல்லாம இந்த வெற்றி எங்களுக்கு சாத்தியமே இல்ல எங்களோட வெற்றியில உங்களோட சப்போர்ட் என்னைக்குமே மிகப்பெரிய சப்போர்ட் சாதாரண சப்போர்ட் கிடையாது இரண்டு வருஷத்துல நாங்க எப்ப கூப்பிட்டாலும் வார வாரம் ப்ராஜெக்ட் லான்ச் வச்சாலும் கண்டினியூஸா வந்து சப்போர்ட் பண்றீங்க உங்களோட சப்போர்ட் இல்லாம இந்த அடிச்சு வர வெற்றி கிடையவே கிடையாது கஸ்டமர்ஸ் எப்படி எங்களோட மிகப்பெரிய சப்போர்ட்டோ வெண்டாஸ் மிகப்பெரிய சப்போர்ட்டோ பிரெஸ் அண்ட் கிரேட்டஸ்ட் சப்போர்ட் பேக் போனா இருந்து இந்த வெற்றியை கொடுத்துட்டே இருக்கீங்க ரொம்ப நன்றி சார்